மக்களே, இன்றைக்கி சாஃப்டான மணமான ஒரு ஆப்பம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி. எந்த கப்னாச்சும் நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன உலக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு உலக்கில் மாவு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதே உலக்கில் புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசி, அதே கப்பில் சேம் அளவாக எடுத்துக்கிட்டேன். அது ஒரு கப்பு, இது ஒரு கப்பு. காலுக்கு கம்மியாக, அதாவது ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.25 ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து கம்மியாக தான் போடணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போடுறதா மனம், கண்டிப்பாக வெந்தயம் போடணும். அடுத்து வடித்த சாதம். வடித்த சாதம் இல்லைன்னா நீங்கள் அவல் கூட சேர்த்துக்கலாம். இந்த அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 to 3 times wash பண்ணிவிட்டு ஒரு 4 ஹவர்ஸுக்கு நல்லா ஊற வைங்க. நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வெந்தயம், உளுந்து, வடித்த சாதத்தெல்லாம் போட்டு ஒன்று ஒன்றா அரைப்பேன். ஏன்னா என்னோடய கிரைண்டர் சரியாக ஆட்டாது, அதனால தான் ஒன்று ஒன்றா போட்டு அரைக்கிறேன். உங்களுக்கு கிரைண்டர் நல்லா ஆட்டுச்சுன்னா நீங்கள் எல்லாமே கூட மொத்தமாக போட்டு ஆட்டிக்கலாம். என்னென்னா வலுவலுன்னு ஆட்டணும். திப்பி திப்பியாவோ இல்லை கொர கொரன்னு இருந்தாவோ ஆப்பத்துக்கு நல்லாவே இருக்காது. அதனால பொறுமையாக ஆட்டுங்க, நல்லா வலுவலுன்னு ஆட்டுங்க. திப்பி திப்பியாலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக இருக்கணும் ஆப்பத்துக்கு மாவு. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாவு தான் நம்ம வந்து பணியாரத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். கார பணியாரமும் இனிப்பு பணியாரமும் இதே மாவில் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஆப்பம் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். மாவு புளிக்க வச்ச வீடியோ எடுக்கலை. மாவை நைட்டு ஃபுல்லு புளிக்க வச்சுருங்க. உப்பு போட்டுட்டு கரைச்சி புளிக்க வச்சுருங்க. அப்புறம் ஆப்பம் சுட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் வச்சு சாப்பிட்றேன். இந்த ஆப்பம் சுடும்போது வீடு அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். Thank you.